The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 26வது வார்டு இந்திரா காலனி பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள நடைபாதை கடந்த சில ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நடைபாதையை அருகே போதிய தடுப்பு சுவர் இல்லாததால் அடிக்கடி நடைபாதையில் மண்ணரிப்புகள் ஏற்பட்டு நடைபாதை இடிந்து விழும் அபாயம் இருந்து வந்தது. இந்நிலையில் 26வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பிரியா வினோதினி முயற்சியால் நகராட்சி நிர்வாகம் மூலம் ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
வணக்கம். நான் 26வது வார்டு இந்திரா காலனி கவுன்சிலர் பேசுகிறேன். என் பேர் வந்து பிரியா வினோதினி. இந்திரா காலனி பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருட காலங்களாக வந்துட்டு தடுப்பு சுவர் இல்லாமல் இருந்தது. மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா மண் சரிவுகளை வந்து ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து தடுப்பு சுவர் அமைக்கிறதுக்கு 12 லட்ச ரூபாய்க்கு தடுப்பு சுவர் அமைச்சிருக்கோம். தடுப்பு சுவர் அமைக்கிறதுக்கு உதவியாக இருந்த ஆணையாளர் அவர்களுக்கும் நகராட்சி பணியாளர் அனைவர்களுக்கும் இந்திரா காலனி மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.